ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வார வாரம் சனிக்கிழமைனாலே ஒரு ஸ்பெஷலான ஒரு டிஃபன் ஐட்டம் தான் நான் வந்து செய்வேன்னு போன வீடியோவிலே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான டிஃபன் ஐட்டம் வந்து என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயம். ஆக்சுவலாக நம்ம மதுரைன்னு சொன்னாலே நிறையா வந்து டூரிஸ்ட் பிளேஸ், சுற்றி பார்க்குற இடம், சாப்பாடு அப்படின்னு எல்லாருக்கும் சின்ன சின்ன விஷயம்லாம் ஞாபகம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டில் மதுரைனாலே ஸ்பெஷல் இல்லையா? சாப்பாடும் சரி, சுற்றி பார்க்குற இடமும் சரி ஸ்பெஷல் இல்லையா? அப்படி ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். எங்கன்னு பார்க்குறீங்களா? நம்ம மதுரையில் இருக்க அழகர் கோவில் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அழகர் ஆற்றுல இறங்குறது இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாம் பார்த்துருப்போம், அப்படி தானே? ஆனால் அந்த அழகர் கோயிலில் ஸ்பெஷலாக கொடுக்குற ஒரு பிரசாதம் உங்கள் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரில. ஸோ அந்த பிரசாதம் வந்து இன்றைக்கி நான் வீட்டிலே வந்து செய்ய போகிறேன். ஸோ அதுக்கான மாவு தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் அந்த மாவு. ஆக்சுவலாக இந்த மாவு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தில் செய்கிற மாவு இது. வீட்டில் வந்து எல்லாருக்கும் ஹெல்த்தியாக வந்து செய்யணுங்கிறதுக்காக இதில் ஸ்பெஷலான ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது என்னங்கிறத நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ எல்லாருக்கும் பாய். சாட்டர்டே அன்னைக்கு ஸ்பெஷலான வந்து டிஃபன் செய்வேன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கான மாவு தான் இப்போ நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது என்ன மாவுன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம அழகர் கோவிலில் சாமிக்கு பிரசாதமாக கொடுக்கறது தான் இந்த அழகர் கோவில் தோசைங்கிறது. இந்த மாவு வச்சு இப்போ அழகர் கோவில் தோசை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? இதில் வந்து ஊற்றிருக்கேன். இந்த மாவு வந்து எப்படி பர்ஃபெக்டாக இருக்கும்னு தெரியும்னா, ஆப்பத்துக்கு வந்து எப்படி இந்த ஓட்டை ஓட்டையாக வருமோ அந்த மாதிரி வந்து இந்த மாவில் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மாவு வந்து பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம், சரிங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து முழு கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் என்னென்னா, மிளகு வந்து வறுத்து இடித்து போடணும். ஆனால் வந்து நீங்கள் பவுடர் எதுவும் யூஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? இந்த இன்க்ரீடியன்ட் வந்து வீட்டில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட வந்து கருப்பு உளுந்து இதில் வந்து நான் குதிரைவாலி அரிசி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்னென்ன டிஃபனுங்கிறத பார்க்கலாமா? காலையில் வந்து குதிரைவாலி அரிசியும் கருப்பு உளுந்தும் யூஸ் பண்ணி அழகர் கோவில் தோசை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அழகர் கோவில் தோசை இல்லை அப்பம் எப்படி வேணால் சொல்லலாம். அதுக்கு தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி, வரமிளகா கார சட்னி வந்து செஞ்சுருக்கேன், ஓகேங்களா? நல்லெண்ணெய் கார சட்னி, சாரி. இது வந்து தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் இட்லி வந்து அது இல்லாமல் இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட். நாளைக்கு என்னென்னு நாளைக்கு சமையலில் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.